மத்திய அரசு இன்னும் கல்வித்தொகை கொடுக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குங்கிறதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதுபோல் அவர்கள் சொல்லுவதிலே சிலதெல்லாம் நடைமுறைப்படுத்தவே முடியாத திட்டங்கள் இருக்கிறது. அவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, மூணாவதுக்கு, அஞ்சாவதுக்கு, எட்டாவதுக்கு இந்த மூணுக்கும் வந்து தேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நடத்தினா சரியாக வருமா? நினச்சி பாருங்க. எல்லா மாணவர்களும் கண்டிப்பாக உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அந்த வாய்ப்புகள் இது போன்ற சூழ்நிலைகளால் மறுக்கப்படுவதைத்தான் நாங்கள் வேண்டாம் என்று சொல்கிறோம்.
சார், நிலுவைத் தொகை ஏதாவது இருக்கா சார்? உயர்கல்விக்கு வர வேண்டியது இருக்குது தொடர்ந்து.
அதான் மத்திய அரசு இன்னும் கல்வித்தொகை கொடுக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குங்கிறதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவர்களும் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ உங்களுக்கு தெரியும். இந்த பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டிய தொகையையே இந்த பிஎம் ஸ்ரீ என்ற திட்டத்தின் மூலமாக கொண்டு வர வேண்டும்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் முதல்லயே ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம், புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற நல்ல திட்டங்களை நாங்கள் முதல்லயே அமுல்படுத்திட்டோம். அதில் ஒன்றும் இது கிடையாது. இப்போ அவங்க சில பேர் சொல்கிறாங்க, பேட்டியெல்லாம் கூட நான் பார்க்குறேன், அந்த புதிய கல்வி திட்டத்தில் தான் காலை டிஃபன் அதெல்லாம் சொன்னாங்க போனாங்க. அது அவங்க சொல்கிறதுக்கு முதல்லயே நாம் காலை டிஃபன் கொடுக்குற திட்டத்தெல்லாம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். அதுபோல் அவர்கள் சொல்லுவதிலே சிலதெல்லாம் நடைமுறைப்படுத்தவே முடியாத திட்டங்கள் இருக்கிறது. அவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, மூணாவதுக்கு, அஞ்சாவதுக்கு, எட்டாவதுக்கு இந்த மூணுக்கும் வந்து தேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நடத்தினா சரியாக வருமா? நினச்சி பாருங்க. ஆக நமக்கு என்ன கோரிக்கை நோக்கம் என்ன? எல்லா மாணவர்களும் கண்டிப்பாக உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அந்த வாய்ப்புகள் இது போன்ற சூழ்நிலைகளால் மறுக்கப்படுவதைத்தான் நாங்கள் வேண்டாம் என்று சொல்கிறோம். அதே மாதிரி இருமொழி கொள்கை, நேற்றைக்கு கூட நான் உங்ககிட்ட சொன்னேன். இருமொழி கொள்கை இருமொழி கொள்கை என்பது நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா காலத்திலிருந்து வலியுறுத்தப்பட்டு வருகிற கொள்கை திட்டம் தான் இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கையை நாம் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆக நமக்கு அதில் இருக்கிற நல்ல திட்டங்கள் இதை கூட ஏன் எல்லாம் நாம் இது வந்து தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கிற பொழுதே இந்த புதிய கல்விக் கொள்கைகளை பற்றி ஆய்வு செய்வதற்காக ஒரு குழுவை நியமித்தார் திமுக சார்பில். அதில் நான் இருந்தேன். அந்த குழுவில் அந்த அனைத்து அந்த புதிய கல்விகள் இருந்ததெல்லாம் படித்து அதில் எது எது மாற்றணும், எது எது தவறாக இருக்கிறது என்பதையெல்லாம் நாங்கள் அப்பொழுதே எழுதியிருக்கிறோம் அப்பொழுதே எழுதியிருக்கிறோம். அந்த எழுதுனனுடைய அடிப்படையில் நாம் சில நாங்கள் அப்பயும் சொல்லியிருக்கிறோம், அதில் இருக்கிற சில திட்டங்கள் நாங்கள் முதலிலேயே செயல்படுத்தி கொண்டிருக்கிற திட்டங்கள். அது மதிய உணவு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் நமக்கு பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்தே மதிய உணவெல்லாம் இங்கே தமிழகத்திலே இருக்கிற திட்டங்கள். ஆக அதுபோல்தான் கிராமப்புறங்களில் பள்ளி வசதிகள்லாம் கூட நம்ம தமிழ்நாட்டில் தான் பெருந்தலைவர் காமராஜர் இருக்கும்போது அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும்னு சொன்னார். கலைஞர் வந்த உடனே மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும்னு சொன்னார். இதெல்லாம் சொன்னவர் கலைஞர். அதே மாதிரி அங்கே இருக்கிறது ஹிந்தி இருக்குது, உருது இருக்குது, மலையாளம் இருக்குது. மலையாளத்தில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னா நாலு பேர் சேர்ந்துருக்காங்க. அதுலேயும் நாலு பேர் மூணு பேர். இதுக்காக ஒரு பிஏ கோர்ஸ் நடத்துறதுங்கிறது இயலாத காரியம். அவர்கள் மொழி பாடம் படிக்கணும், ஆப்ஷனாக படிக்கட்டும்னு சொன்னால் படிச்சுட்டு போட்டோம், அது option, it is different. But இங்கே படிச்சே ஆகணும் அந்த மொழின்னு நாம திணிக்கக்கூடாது, நோ கம்பல்சரி. அந்த திணிப்பு என்பதைத்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ஆரம்ப காலத்திலிருந்தே என்ன, ஆப்ஷனலாக படிக்கிறவங்க படிச்சுட்டு போட்டோம், எந்த மொழி ஒன்றாலும் படிக்கட்டும், அது அவங்கவுங்க சௌகரியம். நம்ம தமிழ்நாட்டிலே இப்போ தெலுங்கு பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அவங்க அதை படிக்கணும்னு நினச்சா ஆப்ஷனாக அவங்க படிச்சுட்டு போட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் அதை பாடத்திட்டத்திலேயே கொண்டாந்து கம்பல்சரி ஆக்கி, கம்பல்சரினா என்ன அர்த்தம், எக்ஸாமினேஷன் எழுதி அதில் பாஸ் பண்ணாதான் மேலே போகலான்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டாட முடியுமா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில்? அது முடியாது. ஆக ரெண்டு தான் வந்து கம்பல்சரி, ஒன்று தமிழ், மற்றொன்று ஆங்கிலம். இந்த இரு மொழி கொள்கை தான் நம்முடைய மாநிலம். தமிழ் கண்டிப்பாக படித்தாக வேண்டும், ஆங்கிலம் கண்டிப்பாக படித்தாக வேண்டும். அதுவும் ஆங்கிலங்கிறது நான் முதல்ல பல தடவை சொல்லியிருக்கேன், இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ். பல நாடுகளுக்கும் தொடர்புடைய ஒரு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. அது படித்தா போதும், இந்தியாவிலே மற்ற மாநிலங்களுக்கும் போகலாம், உலகத்திலே இருக்கிற பல நாடுகளுக்கும் போகலாம். ஆங்கிலம் என்பது அந்த அளவிற்கு இருக்கிற மொழி.
இந்த பச்சையப்பன் ட்ரஸ்ட் வந்து ஒரு ஓய்வு பெற்ற ஜட்ஜ்
அதுக்கு அது வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
கவர்மெண்ட் சைட்லேருந்து
இல்லை, அது வந்து கவர்மெண்ட்டுக்கு அது வந்து ஒரு எய்டட் காலேஜ் தான், அது எய்டட் கல்லூரி தான் பச்சையப்பன் கல்லூரி. அந்த பச்சையப்பன் கல்லூரியை பொறுத்த வரையில் நான் முதல்ல அதில் வந்து அப்போ ரெண்டு குரூப் மாணவ ஆசிரியர்களுக்கு அவங்களாம் தகராறு வந்ததுன்னு சொல்லி தான் அதில் வந்து ஆரம்பத்திலிருந்தே அந்த பச்சையப்பா ட்ரஸ்ட்டுக்கு யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறதுல ஒரு சரியான முடிவு ஏற்படாத காரணத்தினால்தான் ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜை ஒருத்தரை அதுக்கு நியமித்தாங்க. அந்த ரிட்டையர்டு ஜட்ஜி தான் இப்போ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய நோக்கத்தின் அடிப்படையில் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறதே தவிர அரசுக்கும் இதற்கும் அதிக தொடர்பு இல்லை. அவங்க என்ன நடக்கிறாங்களோ அதுதான் நடக்கும்.